சரளமாக தமிழ்பேசும் மம்முட்டி – காரணம் என்ன? cinema பிரபலங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளை தெரிந்து வைத்திருப்பார்கள் என்பது நாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் நடிகர் mammooty சரளமாக தமிழ் பேசக்கூடியவர். cinema மார்க்கெட்டை தாண்டி இதற்கு வேறு சில காரணங்களும் உள்ளது. கேரளா முழுவதும் மலையாளம் பேசப்படுவதாக நமக்கு தெரிந்தாலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு வட்டார வழக்கு உள்ளது. அந்த வட்டார வழக்கை அப்படியே பேசக்கூடிய நடிகர் mammooty. அது மட்டுமல்லாமல் தமிழையும் நன்றாக உச்சரிக்கக்கூடியவர். மலையாள திரையுலகத்திற்கு தற்போது கொச்சி தலைநகரமாக உள்ளது. இதற்கு முன்பு சென்னை தான் ஒட்டுமொத்த தென்னிந்திய திரையுலகத்திற்கு தலைநகர். குறிப்பாக கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் முதன் முதலாக ஒரு படப்பிடிப்பு தளம் தொடங்கப்பட்டு அது மூடப்பட்டது. அலெப்பே, கொச்சி என ஆங்காங்கே ஸ்டூடியோக்கள் நிறுவப்பட்டாலும் சென்னை போன்ற வசதிகள் இல்லை. இதனால் மலையாள நடிகர்கள் பலரும் சென்னையில் வீடு வாங்கி தங்க ஆரம்பித்தனர். இதில் மம்முட்டியும் ஒருவர். மம்முட்டியின் மகன் dulquer salman Chennai OMRஇல் உள்ள சிஸ்யா பள்ளியில் மேல்நிலைப் படிப்பை முடித்தார். எனவே mammooty உள்ளிட்ட மலையாள நடிகர்கள் பலரும் நன்றாக தமிழ் பேச காரணம் அவர்கள் சென்னைக்கு அடிக்கடி வந்து செல்ல வேண்டிய தேவை இருந்ததுதான். தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா, அல்லு அர்ஜுன் உள்ளிட்ட பலரும் நடித்தது சென்னையில்தான். இன்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவைச் சேர்ந்த மூத்த மருத்துவர்கள் அனைவருக்கும் தமிழ் தெரியும். காரணம், தென்னிந்தியாவில் முதன்முறையாக சென்னையில்தான் மருத்துவக் கல்லூரியே தொடங்கப்பட்டது. மௌனம் சம்மதம் படத்தின் மூலம் 1990ஆம் ஆண்டு தமிழ் cinema வில் அறிமுகமான mammooty இதுவரை 15க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். 1991ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கிய அழகன் மற்றும் அதே ஆண்டு மணிரத்னம் இயக்கிய தளபதியில் நடித்தார். தளபதி 555 நாட்கள் ஓடி சூப்பர் ஹிட் ஆனது. இதேபோல் மக்களாட்சி, மறுமலர்ச்சி, அரசியல், எதிரும் புதிரும், ஆனந்தம், 2019ஆம் ஆண்டு வந்த பேரன்பு உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். பேரன்பு விமர்சன ரீதியாக அதிகம் பாராட்டப்பட்டது. மறுமலர்ச்சி திரைப்படத்தில் ராசு படையாட்சி என்ற வன்னிய சமுதாய தலைவர் வேடத்தில் நடித்திருப்பார் mammooty. இந்த வேடத்தில் நடிப்பதற்கு தமிழ் நடிகர்கள் யாரும் முன்வராத நிலையில் மலையாள சூப்பர் ஸ்டாரான mammooty நடித்ததாக வன்னியர் சங்க தலைவரான காடுவெட்டி குரு பேசியிருந்தார். இந்த படத்திற்காக முதலில் விஜயகாந்தை அணுகிய நிலையில் அவர் நடிக்க மறுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. எனினும் mammooty நடித்த இந்த திரைப்படம் வர்த்தக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மாபெரும் வெற்றி பெற்றது.